வைக்காதீங்க.
ஆட்டோ சங்கரை குறித்து நிறைய பேர் வயது முதிர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். யாரு? பவுலை குறித்து அனனியாவே, அனனியாவே,
கடைசி மூன்று நிமிடங்கள்.
தெரியாத ஆண்டவரே, இயேசு என்ற அழைப்பு முதல் பிரசங்கமாக இருக்கிறது. அவருடைய சிந்தை ஒன்றுதான், ஊழியம் என்பது அவருடைய சிந்தை. அதுல மூன்று முக்கியமான குறிப்புகள். எதற்காக ஆண்டுடைய சிந்தை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, விலகி சென்றிருக்கிறவர்களையும் ஆண்டவர் சேர்த்து கொள்கின்றவர். விலகி சென்றிருக்கிறவர் எனக்கு வேறு ஆடுகளும் உண்டு, அந்த ஆடுகளும் என் சத்தத்தை கேட்டு என் மந்தைக்குள்ளாக சேர வேண்டும் என்பது அவருடைய சித்தமாக இருக்கிறது. வாசிப்போம், ஒரு இரண்டு வசனங்களை வாசிப்போம். ஏசாயா ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை,
ஒரு வெற்றி புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளி மருதகம்.
அந்த கடைசி மூன்று வரிகள், இருபத்தி நான்காம் வசனத்தின் கடைசி மூன்று வரிகளை மாத்திரம் வாசிக்க பார்ப்போம். இருபத்தி நான்கு கடைசி மூணு வரிகள்.
ஒரு வெகுமதி புள்ளி கருமல்.
அவர்கள் கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து இஸ்ரவேலில் உள்ள பரிசுத்தவருடைய வசனத்தை அசட்டை பண்ணினார்கள். அவங்க வேதத்தை வெறுத்தாங்க. பரிசுத்த வார்த்தை, பரிசு ஆண்டவருடைய வேத வசனத்தை அவர்கள் அசட்டை பண்ணினார்கள். சரி, அடுத்த வசனம் இருபத்தஞ்சு. ஆகையால் கர்த்தருடைய கோபம் தமது ஜனங்களுக்கு விரோதமாய் மூண்டது. அவர் தமது கையை அவர்களுக்கு விரோதமாய் நீட்டி பர்வதங்கள் அதிரத்தக்கதாயும் அவர்கள் நிலங்கள்
ஒரு வெற்றி புள்ளி கருமல்.
அவர்களை அடித்தார். இது எல்லாவற்றிலும் அவருடைய கோபம் ஆறாமலும் இன்னும் அவருடைய கை நீட்டினபடி இருக்கிறது. விலகி போனது, விலகி போயிருக்கிறவர்களையும் ஆண்டவர் சேர்த்துக் கொள்கிற ஆண்டவர். ஆனாலும் என்ன செய்கிறார் ஆண்டவர்? அடுத்த வசனத்தை வாசிப்போம். ஏசாயா ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். ம் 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 இந்த இந்த சூழ்நிலையில தான் ஏசாயா தீர்க்கதரிசி கதறாரு. ஏன் கதறாரு அப்படின்னா, முதல் ரெண்டு மூன்று வசனங்களை வாசிங்க. முதல் மூணு வசனத்தை. ம் உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமான சிங்காசனத்திலே நான் வீற்றிருக்க கண்டேன். அவருடைய வஸ்திர தொங்கலால் தேவாலயம் நிறைந்திருந்தது. அடுத்த வசனம், சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தது. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, தன் இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி, இரண்டு செட்டைகளால் பறந்து ஒருவரை ஒருவர் நோக்கி, பரிசேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள். இந்த காட்சியை யாரு பார்க்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசி பார்க்கிறார். அவர் பார்த்த மாத்திரத்திலே நான்காம் வசனம் அதே போல கூப்பிடுகிறவர்களின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகளிலே அசைந்து ஆலயம் புகையினால் நிறைந்தது. இந்த சூழ்நிலையில தான் ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றாரு? ஆண்டவரே, அப்பொழுது நான் ஐயோ அதமானேன், நான் உதடுகள் உள்ள மனுஷன் அசுத்த உதடுகள்
ஒரு வெற்றி புள்ளி கருமல்.
மத்தியிலே நான் வாசமாய் இருக்கிறவன் சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டது. அவர் அழைக்கின்ற தேவனாக இருக்கிறார்.
Karumal third raid.
சேனைகளின் கர்த்தராகிய என் ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று சொன்ன மாத்திரத்துல அதுக்கு பிறகுதான் இங்க பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரம் அடுத்த ஏழாம்
அணி இதற்கு அடுத்தபடியாக சிறைக்குளம் பொட்டல் பச்சேரி கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
அதுல ஆறாம் வசனத்தை பாருங்க. முந்தின வசனம். அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன், நான் அதமானேன் சொன்னதை கேட்டு சேராபீன்களில் ஒருவன் என்ன செய்கின்றார்? பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு கழலை எடுத்து வந்து பறந்து வந்து என்னுடைய
Raider down. ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
என் வாயை தொட்டு, இதோ உன் உதடுகள் தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவர்த்தியானது. பாவம் நிவர்த்தியானது. அப்பதான் ஆண்டவர் ஏசாயா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல கேட்கிறார். பாத்தீங்க, பின்னே நான் யாரை அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவான்ற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஏசாயா தீர்க்கதரிசி தன்னை அர்ப்பணிக்கின்றார். எட்டாம் வசனத்துல, பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் எனது காரியமாய் போவார் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான் இதோ அடியேன் இருக்கிறேன். விலகி சென்றிருக்கிறவர்களையும் அழைக்கிற என் ஆண்டவர். விலகி மாட்டேங்குதுன்னா என்னுடைய பங்கை தான் கேட்கிறேன், உன் பங்கை நான் கேட்கல, அல்லது அண்ணன் பங்கை நான் கேட்கல, என் பங்கை நீ எனக்கு கொடுத்துரு. எவ்வளவோ அப்பா சொல்லி பார்த்தாரு, கேட்கல. தன் பங்கை ஒரு நாள் வாங்கிட்டு குதிரையிலே அவன் சவாரி
Karumal third raid.
போய் அங்கே ரொம்ப கேவலமா எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க.
Third raid.
ரொம்ப பசி உண்டாயிற்று. பசி தின்னுகின்ற தவிப்பினாலே
அணை சிறைக்குளம் பொட்டல் பச்சேரி.
யோசித்த போது அவன் தன்னுடைய தகப்பனுடைய வேலையை குறித்து நினைவு கூறுகிறான். ஐயோ, என்னுடைய அவன் எப்படி நினைவு,
அண்ணா எச்சரிக்கலாம் பொட்டல் பச்சேரி முடிஞ்சோன்னு உள்ளே வந்துருங்கண்ணே. எங்களுக்கு டைம் இல்லை, சீக்கிரம் வந்துருங்க.
ஐயோ என் தகப்பன் வீட்டுல எத்தனை வேலையாட்கள், அவங்க எல்லாம் இங்க சாப்பிட்டு திருப்தியா இருக்கிறாங்க. ஆனா நான்
ரைடர் டவுன். ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
ஆனா அவன் முடிவெடுக்கிறான். நான் என்
மருதகம் தேர்ட் ரைட்.
தகப்பனை பார்த்து, தகப்பனே, பரத்து விரோதமாக உமக்கு நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, என்னை ஒரு வேலைக்காரனில் ஒருவனாக வைத்துக் கொள்ளும் என்று சொல்லுவேன். சொல்ல போயிட்டு வீட்டுக்கு போறான். தூரத்திலே அவங்க அப்பா அவனை அடையாளம் கண்டுகிட்டார். விலகி சென்ற பாருங்க, அப்படியே போடா, வீட்டு பக்கம் வந்துடாத, நீ போன கோலம் எப்படி, நீ வர்ற கோலம் எப்படி, கிளம்பி அப்படியே கிளம்பி நான் அவனுக்கு சொல்லல. மாறாக இருகரம் நீட்டியவராக
ஒரு வெற்றி. அண்ணா பைக்கை எடுங்க, இல்லைன்னா தூக்கி எங்கிட்ட வந்து போட்டுருவோம்ண்ணே.
அண்ணே பைக்கை எடுத்துக்கோங்கண்ணே, திரும்பி திரும்பி சொல்ல வைக்காதீங்க.
விலகி செல்வோம் ஆண்டவர்
பைக்கு ஃபுல்லாக ஊரணி கரை கொண்டு போயிருங்க, எங்களுக்கு இடம் குறுகலாக தான் இருக்கு.
ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
கொண்டிருக்கிறாய், என்ன செய்ய இருக்கிறாய் என்பதை ஆண்டவர் கண்ணால் விலகி சென்றிருக்கிறவர்களையும் அழைக்கிறார். இரண்டாவதாக, ஊழியத்திற்கு எதிராக செய்கிறவர்களையும் ஆண்டவர் அழைக்கின்றார். ஊழியத்துக்கு எதிராக இருக்கிறவங்க நிறைய பேரை சுட்டி காமிக்கிறார். சரியா ரொம்ப பல வருடங்களுக்கு முன்ன நிறைய பேருக்கு அவருடைய சரித்திரம் தெரியாது. ஆட்டோ சங்கர், ஆட்டோ சங்கரை குறித்து நிறைய பேருக்கு வயது முதிர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அவர் எங்கே வச்சு ஆண்டவர் சுந்தர செய்யறார்?
Two plus two four point Maruthagam.
நிறைய கொலை, நிறைய குற்றங்களை செய்த நபர். கிறிஸ்தவர்களை கண்டாலே அவருக்கு வெறுப்பு. ஆனால் அவரையும் ஆண்டவர் சுதந்திர செய்கிறார். ஏற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை தான். வேதாகமத்துல ஒரு நபரை குறித்து நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரத்துல யாரு? பவுலை குறித்து நாம் பார்க்கிறோம். ஸ்தேவானுடைய வேதபாரகர் பரிசேயர் சதுசேயர் இடத்திலே கடிதம் அதிகாரம் வாங்கிட்டு அவங்களை போய் சிறைபிடித்துக் கொண்டு வருவதற்காக தமஸ்குவின் பாதையிலே போயிட்டு இருக்கிறார். ஆண்டவர் அந்த தமஸ்குவின் பாதையிலே ஆண்டவர் அவரை சந்திக்கிறார். யார? சவுலை சந்திக்கிறார். சவுலை சந்திக்கும் போது ஆண்டவர் பேசுறார். என்ன? பல நேரங்களில் பல இடங்கள்ல இந்த மாதிரி சொல்லுவாங்க, தவறா சொல்லுவாங்க.
சூப்பர். கடைசி நான்கு நிமிடங்கள்.
கிரேக்க பெயர் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப என் பேர் இங்கிலீஷ்ல என்னது? டேனியல். தமிழ்ல யோசேப்பு. தமிழ்ல தானியேல். ஜோசப் இங்கிலீஷ்ல, தமிழ்ல
ஒரு வெற்றி புள்ளி கருமல்.
அதான், வேற ஒண்ணும் கிடையாது. சவுல் பவுல மா- மாறல. இப்ப சவுலுடைய பேர் எபிரேய பாஷையிலே சவுல், கிரேக்க பாஷையிலே பவுல், அவ்வளவுதான். சரியா? சரி, இப்ப பவுலாய் மாறிட்டார். இப்ப ஆண்டவர் அவரை சந்தித்த பிறகு அவருடைய கண்கள் மூடப்பட்டது. இப்ப அவர் அப்படியே என்ன செய்கிறாரு? நேர் வீதி எனப்பட்ட ஒரு வீதி, உன் கண்களிலே கையை வைத்து உனக்காக ஜெபிப்பார், அப்படி உன்னுடைய கண்கள் திறக்கப்படும் சொல்லி பவுல்கிட்ட சொல்லிட்டார்.
ஒரு வெற்றி புள்ளி.
இப்ப அதே ஆண்டவர் அனனியாட்ட போய் சொல்றாரு, அனனியாவே, அனனியாவே,
ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
ஒரு மனுஷன் இப்ப தமஸ்குவிலே நேர் தெரு எனப்பட்ட ஒரு தெருவுல அவன் இருக்கின்றான், நீ அவனுக்காக போய் ஜெபம் பண்ணு. உடனே அனனியா என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே
இவ்வாட்டம் நடைபெற கடைசி மூன்று நிமிடங்கள்.
தெரியாத ஆண்டவரே, அவன்
அண்ணே வெளியில இருந்த டீம் வந்து என்டர் பண்ணிக்கோங்கண்ணே.
Two plus two four point
entrance close பண்ண போறோம்
சாதாரணமா அவன் பேசுறான்.
Maruthagam.
ஆண்டவரே, இங்கே உம்மை தொழுகிற யாவரையும் சிறைபிடித்துக் கொண்டு போவதற்காக அவன் வந்திருக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இன்ன விதமாய்
அண்ணே. பத்தரையோட என்ட்ரன்ஸ் க்ளோஸ்ண்ணே.
அவன்
என்ட்ரு பண்ண டீம் என்ட்ரு பண்ணிக்கோங்க.
நீ போ அனனியா அப்படின்னு சொல்லி அனுப்புறான். பல நேரங்களிலே விரட்டுகிறவர்களையும் ஆண்டவர் இயேசு என்று அழைக்கிறேன்.
ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
பல உலக ஆசை ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வெளியே அழைத்து செல்லும் பொழுது ஆண்டவர் மீண்டும் அழைக்கிறார். காலை வேளையிலே நம்மை அழைக்கிற என் ஆண்டவர், விலகிச் சென்றவர்களை அழைக்கிற என் ஆண்டவர், விரட்டுகிறவர்களை அழைக்கிற எதுக்காக?
ஒரு வெற்றி புள்ளி கருமல்.
இது எதுக்காக அப்படின்னு பார்க்கும்போது விடுதலை தருவதற்காக.
உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் விடுதலை தருவதற்காக ஆண்டவர் அழைக்கிறார் என்பதை பார்க்கிறோம். நமக்கு ஒரு விடுதலையை வைத்திருக்கிறார்.
ஒரு புள்ளி மருதகம்.
மூலமாக அந்த நீதி அமைக்கப்படும் போது நமக்கு விடுதலை
ஆட்டம் நிறைவடைய கடைசி இரண்டு நிமிடம்.
வேண்டாம். விடுதலையின் அனுபவத்தை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீங்களும் நானும் ஆண்டுடைய ஊழியத்தை செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்கணும். நம்மளால ஊழியம் செய்ய முடியல. ஊழியத்திற்கு சென்றிருக்கிறவர்களை நாம் ஆதரிக்கவும், ஊழியத்திற்கு சென்றிருக்கிறவர்களை
அண்ணே, இதுக்கு அடுத்தபடியா சிறைக்குளம் பொட்டல் பச்சேரி கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
நிச்சயமாய் என் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலையோடு கூட நீங்களும் நானும் வாழ்வதற்கு நமக்கு போதுமான அனுகூலத்தையும் போதுமான ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வேண்டாம்.
ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
சென்றிருக்கிறவர்களை அழைக்கிறேன் ஆண்டவர், விரட்டுகிறவர்களையும் அழைக்கிறேன் ஆண்டவர். நமக்கு விரோதமா ஏன் நம்முடைய விரோதமா இருக்கிறவங்களுடைய பெயர்கள் விலகி சென்று விட்டவங்களுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? அப்படியே போயிரு, திருப்பி என்ன செஞ்சிடாது கோயில் பக்கம் சொல்லுங்க. இனிமேல் அந்த ஜெபம்லாம் மாறணும், அந்த பேச்செல்லாம் மாறணும்.
ஒரு வெற்றி புள்ளி மருதகம்.
போயிட்டாண்டா சாமி.